Hello everyone. So ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ஒரு நியூஸ் வந்து, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அஞ்சாறு குழந்தைங்க போட்டி போட்டுக்கிட்டு யார் நிறைய அயன் டேப்லெட் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிட் பண்ணி எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட 15 அயன் டேப்லெட்ஸ் எடுத்துருக்குறாங்க. இவங்க எல்லாருமே டாக்ஸிக்காக அது ரியாக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சிக்கும் ஆயிட்டாங்க. ஸோ இது என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிம்பிளாக ஒரு அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட்லேருந்து, வாமிட்டிங்லேருந்து ஒரு லிவர் ஃபெயிலியர் ஆகிற வரைக்கான பாதிப்புகள் வந்து இந்த அயன் டேப்லெட்ஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எப்படி இந்த குழந்தைங்களுக்கு இந்த அயன் டேப்லெட்ஸ் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ரொட்டீனாக நம்ம ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அயன் டெஃபிஷியன்சி ஆகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த அந்த சப்ளிமெண்ட் டேப்லெட்ஸ் தான் இந்த குழந்தைங்க கையில் கிடச்சிருக்குது. ஸோ இந்த டேப்லெட்ஸ், இந்த மெடிசின் எல்லாமே வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ், இது எதுன்னு, என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு தெரியாது. ஸோ வீட்டில் கூட பெரியவங்களோட சில மெடிசின்ஸோ இல்லைன்னா அந்த குழந்தைங்களோட டோசேஜே கூட சில சிரப்ஸ்லாம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்களே எடுத்து நிறைய டோசேஜில் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மெடிசின்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான சில சின்ன சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்னால பெரிய சில பாதிப்புகள் குழந்தைகளுக்கு வராமல் இருக்கிறதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். Thank you.